ஆ வணக்கம்.
ஐயா வணக்கம். வணக்கம்.
உங்க குரல் சத்தமா இல்லையே, என்ற குரல் கேக்குதா?
கேக்குதுங்க ஐயா.
உங்களுக்கு சத்தமாவே இல்லையே.
இருங்க ஒரு நிமிஷம் பார்க்குறேன். இப்ப இப்ப கரெக்டா இருக்கா?
இப்ப நான் என்ற நல்லா கேக்குதா?
உங்க ஆடியோ நல்லா தான் இருக்கு.
ஆ சரி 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 சரி. இப்ப நாம் பேச வேண்டியது கேட்டீங்கன்னா, ஆசிரியர் என்பவன் யார்? ஆசிரியன் வந்து எந்த மாதிரி ஆசிரியர் வரணும் நான் எதிர்பார்க்கணும், அதுதான் விஷயமே. ஒரு மாணவனுக்கு இப்ப இப்ப இருக்கிற கல்வி முறை வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை, அதுதான் நாட்டுக்கு நாசமா போன கல்வி முறை. பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை எந்த மாதிரி செய்யணுங்கிறது நமக்கு ஒரு கல்வியில ஒழுக்கம் இருக்கு. மேலை நாட்டு அந்த ஒழுக்கம் கிடையாது. பெற்றோர்கள் வந்து தன் குழந்தைகளை வந்து அறிவுள்ள சபையில தான் நிறுத்தணும். அதான் மெய்யியல், திருக்குறள் மெய்யியல், சித்தர் மெய்யியல், பரிணாம மெய்யியல். ஒவ்வொரு விலங்குக்குமே தன் குழந்தை நல்லா வரும்னு நினைக்கும். விலங்குகளே தன் குழந்தை நல்லா இருக்கும்னு நினைக்கும். அதை வச்சுதான் திருவள்ளுவர் எழுதுவாரு, தந்தையோட கடன் வந்து தன் குழந்தையை வந்து அறிவாளிகள் சபையில் நிறுத்த வேணுங்கிறாங்க. ஆனா நம்ம பெற்றோர்கள் அப்படித்தான் செய்யறாங்களா? கொண்டு போய் வித்து போட்டு வந்துடுறாங்க. என்ன பண்றாங்க? வித்து போட்டு வந்துடுறாங்க. என்னமோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு எங்கேயும் வித்து போட்டு வந்துடுறாங்க. எவ்வளவு ஒரு தவறான வழியில நம்ம போயாச்சு பாருங்க. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையித்து முந்தியிரு. அதாவது தந்தையே வந்து தன் குழந்தையை வந்து அறிவாளர் சபையில் நிறுத்தோம்னு சொன்னா, தந்தை தாயை விட இன்னொரு ஆள் இருக்கான், அவன் வந்து ஆசிரியர்னு சொல்லுவான். அவன் எப்பேற்பட்ட ஆளா இருக்கான்னு பாருங்க. இந்த ஆசிரியர்னு சொன்னா ஆசு கூட்டல் இது ஆசுன குற்றம், எரியர்னா அப்படின்னா குற்றத்தை நீக்கி கொடுப்பவன், கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஆசிரியர்னா குற்றத்தை நீக்கி கொடுப்பவன். அப்ப அவனுக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்குன்னு பாருங்க. அதனாலதான் இந்த கல்வி முறை வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆசிரியரோடு துணை நிற்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது வெறுமனே மருத்துவம் கிடையாது. நோய் வந்து ஆறு மாசத்துல குணமாயிரும். எவ்வளவு ஒரு மரண நோயா இருந்தாலும் நான் நான் குணமாக்கி இருக்கேன். சக்கரை நோயை விட உலகத்துல கொடு நோய் எதுவும் கிடையாது. சக்கரை நோய், குஷ்டரோகம், இதெல்லாம் வந்து புற்றுநோயில ஒண்ணுமே கிடையாது. உலகத்துல மோகமா மோசமான நோய் தொழுநோய் தான். உலக வணக்கம், யாரா பேசுறீங்க? உலகத்துல மிக மோசமான நோய் நீங்க எந்த நோயை நினைக்கிறீங்க ஐயா? ஆஹ் குமார், ஸ்வீடன் குமார்.
மோசமானதுன்னா சர்க்கரை நோய் தாங்க ஐயா.
ஆமா, அதை விட ஆஹ் அந்த சக்கரை நோய் வந்து பாத்தீங்கன்னா அந்த தோலே அழுகி போயிருங்க ஐயா. அதாவது தோல் அழுகி போ ஆ நம்ம உடம்புடைய பாதுகாப்பு அரணே வந்து கோட்டைனாவே ஒரு நாட்டுக்கு அரண் என்பது மலைகள் தான்.
அது கலெக்ஷன் ஆஃப் டிசீசஸ்.
திருவள்ளுவர் சொல்லுவார், நாட்டுக்கு அரண் வந்து மலைகள் பாரு, அணிநிழற் காடும் கொண்டது அரண்பாரு. அவர் மாதிரியே அடுக்கிறது யாரும் முடியாது, அவ்வளவு அழகா அடுப்பாரு. மணி நீரும் மண்ணும் மழையும் அணிநிழற் காடும் கொண்டது அரண்பார். அதே மாதிரி நமது கோட்டைனா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பெரிய பாகம், உடல்ல மிகப்பெரிய பெரிய பாகமே வந்து கழிவுகளை வெளியேற்றுகின்ற பாகம் நம்ம தோல் தான். இந்த தோல் வந்து நாணமுடையது, வெக்கமுடையது, பண்புடையது. தோலுக்குன்னு ஒரு பண்பு இருக்கு, ஒரு நாணமுடையது, வெக்கமுடையது, நாகரிகமுடையது. அதனாலதான் நம்ம வந்து தோலை வெளியே காட்டக்கூடாதுன்னு சொல்லுவோம். தோலை வெளியே காட்டுவது வந்து நம்ம வெப்ப நாட்டுக்கு அழகல்ல. குளிர் நாடுகள்ல வந்து தோலை வெளியே காட்டிட்டு இருப்பாங்க. அது என்னன்னு நமக்கு புரியல. அந்த இனப்பெருக்கத்திற்காக தான் அவங்க வெளியே நிட்டிட்டு இருக்காங்க. அவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஐரோப்பிய நாடுகள் வந்து அவங்க தோலை பற்றி கொள்ள மாட்டாங்க. உடல் உறுப்பு வந்து அவங்க வந்து வெளியே வெளியே தான் தெரியிற மாதிரி வச்சுக்குவாங்க. அவங்க உடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. நம்ம தான் இந்த வெப்ப நாட்டுல வந்து இனப்பெருக்கம் அதிகமா இருக்கிறதுனால தான் நமக்கு இயற்கையாக இந்த நாணம் வெக்கம்லாம் வந்துச்சு. இது வந்து ஒழுங்கா கொண்டுட்டு போகணுங்கிறதுக்காக. அதனால நமக்கு ஒழுக்கத்தை நம்ம பத்தி பேசுறோம். அப்ப ஒரு பெற்றோர் வந்து பெற்றோருக்கே வந்து தன் குழந்தைகளை கொண்டு போய் அறிவாளிகள் சபை நிறுத்தணும்னா இன்னைக்கு அப்படியே இல்லை, நீ கொண்டு போய் தற்கொலை பண்ணி கூட விட்டுறான், எங்கேயும் வித்து போட்டு வந்துடுறான். அதுதான் நம்ம இங்க பேச வேண்டியது. ஆக குற்றத்தை நீக்கி குடி குற்றத்தை நீக்கி ஆறறிவுடன் பின்பு ஏழாம் அறிவையும் பெற்று வாழ வைப்பவன் ஆசிரியன். அந்த அதனாலதான் நீண்ட கால இது பயிற்சிங்கிறான். இது என்ன நினைக்கிறாங்க, வெறும் வயிற்று வலி நினைச்சிட்டு போயிடுறாங்க. சில பேர் நாங்க வ- அந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷம் பாக்குறோம், வர்றாங்க, ஒரு மாசம் இருப்பாங்க, ஓடிடுவாங்க. அவங்களால எந்த நன்மையும் பெற முடியாது. அவங்க கடைசியில பாத்தீங்கன்னா சாதாரண இளைநிலையில போய் கீழ இருந்து அவங்க அழுகி போய் ரொம்ப கொடுமையா அவங்க வந்து துன்பத்துல மாட்டி சீரழிகிறாங்க. அது இன்னும் அவங்க வந்து அந்த உணரணும். அது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. பகுத்தறிவை பயன்படுத்தி மன வலிமையோடு ஆசிரியரை பின்பற்றணுங்கிற எண்ணம் வந்து ரொம்ப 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 குறைச்சலா இருக்கும். அதனாலதான் இது வந்து எனக்கு ஆனா ஏன் இது இதை தேர்ந்தெடுக்கப்பட்டது? இது ஏழாம் அறிவு சாதாரண விஷயம் இல்லை. ஏதோ பள்ளிக்கூடம் போறோம், இப்ப வந்து தேர்வு நடக்குது, ப- பார்த்தா ஐநூறு மார்க் வாங்கியாச்சுங்கிறான். அதெல்லாம் எந்த நன்மையும் தராது. அப்படி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மருத்துவர்களே கொடிய நோயில தான் சாகுறாங்க. பெரிய மருத்துவர்கள், பொறியாளர்கள். ஏன்னா இங்க பிரச்சனையே வந்து பரிணாம அறிவியல் தான், அந்த ஒட்டுக்குடல் தான். ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக ஜீரண நீர் தான். இந்த ரெண்டுக்கான வித்தியாசம் இன்னும் யாரும் தெரியாம இருக்காங்க. இன்னைக்கும் மனிதனுக்கு வந்து ஒட்டுக்குடல் வேலை செய்யறது இல்லை. ஆனா அதையும் இந்த வெள்ளைக்காரனுடைய தவறான கொள்கையினால அதையும் இவங்க கெடுத்துக்கிறாங்க. வெள்ளைக்காரன் தான் நாட்டை கெடுத்து குட்டிச்சோறாக்கி இருக்கான். அதனாலதான் என்ன பண்றான்னா பதினஞ்சு பதினாறு வயசுக்கு மேல ஆஹ், உணவு பழக்கம் நமக்கு தேவையில்லை. ஆனால் இன்னைக்கும் எழுபது வயசு கிழவனும் வந்து நோயில சிக்கிட்டு சீரழிறான்னா அவன் என்ன பண்றதுங்க? பகுத்தறிவே இல்லாம பண்ணவன் வந்து வெள்ளைக்காரன் தான். அதனால நம்ம குற்றத்தை நீக்கி கொடுக்கின்ற ஆசிரியரோடு நம்ம சார வேண்டும். ஒரு ஆசிரியருக்கு பல மாணவர்கள் இருக்கலாம். ஒரு ஆசிரியர் தான் கற்பிப்பது முடிந்த முடிவடைந்த முடிவடைந்த பின் பிற ஆசிரியரிடம் மாணவனை அனுப்புவது இயற்கை. இப்ப எனக்கு முடி நான் இது முடிச்சிட்டேன்னா அடுத்தது போன்னு சொல்லிட வேண்டியதுதான். அதான் விஷயமே. ஆசிரியர்கள் வாழும் புத்தகம். நல்ல மாணவனை ஒரு ஆசிரியர் தேடிக்கொண்டே இருக்கிறார். இதற்கு புராணங்களில் பல எடுத்துக்காட்டுகள் உண்டு.
செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்திலெல்லாம் தலை. இந்த செல்வத்தில் செல்வம்னா செவிச்செல்வம். அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏடும் எழுத்தாணையும் இருந்த காலத்துல புத்தகமெல்லாம் கிடையாது. எல்லாமே செவி வழியாகவே செவி, செவி வழியாக பதிவு செஞ்சுக்குவாங்க. கர்ண பரமை கர்ண பரம்பரைன்னு சொல்லுவாங்க. கர்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கிராமத்துல கூட கர்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கர்ணத்துக்கு தான் எல்லா விஷயம் தெரியும். காதுலயே கேட்டு பதிவு பண்ணி வச்சிருப்பார். நூறு வீடு இருந்தா நூறு வீட்டினுடைய செய்திகள் பூரா இந்த கர்ணத்துக்கு தெரியும். அதை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த நகராட்சியே நகரமே நடக்கும். அவர் இல்லாம எதுவும் நடக்காது. அது மாதிரி தான் அந்த அந்த செவி வழி செல்வமாக செய்தி சேகரிக்கப்பட்டது. ஏன்னா அந்த காலத்துல பொருட்செல்வம் பயங்கரமா இருந்தது. ஒரு ஏடு தயாரிக்கிறது, எழுத்தாணை நான் போய் பார்த்தேன், ஏடு எப்படி தயாரிக்கிறாங்க, எழுத்தாணை எப்படி செய்யறாங்க அப்படிங்கிற போய் பார்த்து சமீபத்தில் பாண்டிச்சேரியில போய் பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். எப்படி எப்பேற்பட்ட அறிவு இருந்திருக்கு வேணும் இந்த ஏடு எழுதுறதுக்கு, எழுத்தாணி இருக்கு. இன்னைக்கு அச்சு இருக்குது, அடிச்சு போயிடுறாங்க. ஒரு வினாடியில ஒரே மணி நேரத்துல ஆயிரம் புத்தகம் அடிக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு எழுதணும்னா சாதாரண விஷயம் இல்லை. அதை பாதுகாப்பா கொண்டு வந்து ரெண்டாயிரம் ஆண்டை கடத்தி கொண்டு வந்து நம்ம கையில கொடுத்துருக்காங்க பாருங்க. அது பெரிய விஷயம். நம்ம உண்மையாலுமே தலை வணங்கணும். திருக்குறள் நமக்கு கிடைச்சதுக்கும் திருமந்திரம் கிடைச்சதுக்கும் இந்த மாதிரி நமக்கு தலை வணங்கணும். எப்படி காப்பாத்திருக்காங்க பாருங்க. எத்தனையோ நூல்கள் காப்பாத்தி அழிஞ்சு போயிருக்குது. சித்த அதாவது சூழ்ச்சியினால் வந்து பல நூல்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. முட்டாளுக்கு வந்து அறிவாளிகள் நூலை ஏத்துக்க மாட்டாங்க. அப்படியே பல லட்சக்கணக்கான தமிழர்கள் நூல்கள் அழிக்கப்பட்டன. மிச்சம் இருக்கிற சில நூல்கள் தான். அதில் நல்ல வேலையாக திருக்குறள் நமக்கு தப்பிச்சு வந்திருக்குது. யாரா குறுக்கால பேசுறீங்க? சரி. ஆஹ் செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்திலெல்லாம் தலை என்று நம்புவன் ஆசிரியன். அவனுக்கு பணம் இரண்டாம் பட்சம், மரியாதை தான் அவனுக்கு முதல் பட்சம். தசரதனுக்கு ராமனுக்கும் வசிஷ்டர் குரு குருவாக இருந்தார். அவருடைய சம்பளம் என்னவென்று யாரால் சொல்ல முடியுமா? ஒரு மாதம் நான்கு வைத்தியர்கள் மேற்பார்வையில் நீர் உணவில் ஆரோக்கியமாக வாழக்கூடியவன் ஆசிரியன். இந்த சோதனை வருடந்தோறும் நடத்தப்பட வேண்டும். அதனால நம்ம அடிக்கடி மருத்துவ ஆய்வு பண்ணிக்க நம்ம சொல்ல வர்றோம். அப்போதுதான் மாணவன் ஆசிரியை நம்புவான். இப்ப அந்த மாதிரி நம்ம கொண்டுட்டு போகணும். எதிர்காலத்துல ஒரு மருத்துவர்கள், சாதாரண ரத்தத்தை ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ற மருத்துவர்கள் மற்றும் நரம்பியல் மருத்துவர்கள், இதய நோய் மருத்துவர்கள் தான் நாம் வந்து யோக பயிற்சியை வந்து நிரூபிக்கணும், நிரூபிச்சு காட்டணும். அப்பதான் அதுக்கான சூழல் இன்னும் வரல. இன்னும் அந்த விழிப்புணர்வு வரணும். இந்தியா பூரா, இந்த தமிழ்நாட்டுல பூரா இந்த கோடிக்கணக்கான புத்தகம் வித்து இப்படி ஒரு கடை இருக்கா, இது ரத்தத்தை செக் பண்ணி பார்ப்போம். என்ன அடிப்படை ரத்தத்தை செக் பண்ணி பார்க்கறது தான். சிறுநீரை செக் பண்ணி பார்த்துட்டோம்னா சோதனை பண்ணி பார்த்தா தெரிஞ்சு போயிடும். அதனால அஹ், இதெல்லாம் அறிவியலா வளர்கின்ற பொழுதுதான் அந்த மருத்துவர்கள் வருவாங்க. ஏன்னா மருத்துவர்களுக்கு வந்து எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது. அவன் பாடத்தை படிச்சுட்டு வர்றவன் தானே. அவன் இ- ரத்தம் சுத்தமா இருக்குதா, ரத்தம் சுத்தமா இருக்குதுன்னாவே முடிஞ்சு போச்சு. அவன் சாப்பிட்றானா இல்லையா அதெல்லாம் கேள்வி இல்லை. ரத்தம் சுத்தமா இருக்குதா.
அஹ் நோய்த்தன்மை இல்லாம இருக்கா, நார்மலா இருக்காதான் கேள்வி. ஆகினால ஆசிரியன் ஒரு நூறு வயதுக்கு மேல் ஆரோக்கியமாக வாழும் கூடிய வாழக்கூடியவனாக இருக்க வேண்டும். இதெல்லாம் அப்பதான் ஆசிரியருக்கு அப்பதான் ஒரு மரியாதை இருக்கும். அவனுடைய முடிவை யோக சமாதியில் அவன் விரும்பும்படி நடக்க வேண்டும். இளம் பெண் ஆசிரியர்களுக்கு இவ்விதி இவ்விதியிலிருந்து சில விளக்குகள் அளிக்கப்பட வேண்டும். ஆசிரியன் இக்கால நீதிபதிகளைப் போல மதிக்கப்பட வேண்டும். அவனை உள்ளாட்சித்துறை ஆதரிக்க வேண்டும். குருகுல ஆசிரியர்கள் குறைவாகத்தான் சம்பளம் கேட்பார்கள். பக்கம் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுல வெங்கடேசன் தெளிவா சொல்லியிருக்காரு. கவிஞர் கொத்தமங்கலம் சுப்புங்கிற ஒரு விஞ்ஞானி, ஒரு புலவர் எப்படி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அஹ் அவர்களின் பின்வரும் பாடல் ஒன்று: ஓதி உணர்ந்த பயன் உலகினுக்கே தரும் நீதிமுறை வலுவாலே வேதியராலே. வேதியம்னா என்னங்க? தத்துவத்தை படிக்கிறது தான். நீதியை தெரிஞ்சுக்கிட்டு அவனும் ஒழுக்கமா இருக்கணும். எல்லாருக்கும் பெய்யும் மழை. நாம் வரும்போது என்ன கொண்டு வந்தோம்? ஓதி உணர்ந்து பயனை விருத்தி செய்து உலகிற்கு கொடுப்பதோடு நாம் இதை படிச்சு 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 உணர்ந்து நாமளும் கடைப்பிடிச்சு பிறகு சொல்லு சொல்லுகின்ற பொழுதுதான் மக்கள் நம்புவாங்க. ஆஹ் கேசவன், உங்களுடைய இது எதுவுமே தெரியலையே, எங்கேயோ காற்றாடி தான் ஓடிட்டு இருக்கு. கேசவன், நீங்க இருக்கீங்களா? ஒரு ஆசிரியன் ஒரு ஆசிரியன் கடமை. அவன் கேட்பதில்லை. அவன் கேட்பது உம், அதாவது ஓ- ஓதி உணர்ந்த பயனை விருத்தி செய்து உலகிற்கு கொடுப்பதுடன் ஒரு ஆசிரியன் கடமை. அவன் கேட்பதில்லை. அப்படியே கேட்டாலும் அது பிறருக்கு கொடுக்கத்தான், பிறருக்கு கொடுக்கத்தான், கொடுப்பதற்குத்தான் இருக்கும். இதே மாதிரி தான் நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்க. கிரு அஹ் கி- திருமுருக கிருபானந்த வாரியார் அப்படித்தான் நிறைய சொற்பொழிவு செய்வார். தான் விரும்பிய கடவுளான முருகனுக்கு பல கோயில் கட்டினாரு. பாடத்திட்டம் என்பது என்பது ஒ- குருகுல ஆசிரியருக்கும் அவருடைய ஒவ்வொரு மாணவருக்கும் ஏற்படும் தனிப்பட்ட உடன்படிக்கை. இப்ப நான் வந்து ஒரு தத்துவம் சொல்லணும்னா ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு ஒரு மாதிரி நடந்துக்குவேன், இன்னொரு மாணவனுக்கு ஒரு மாதிரி நடந்துக்குவேன். இது தனிப்பட்ட ஆசிரியருக்கு மாணவனுக்கான உறவு. இதை யாரும் வந்து இது ஏதோ இந்த சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி இல்லை, கிடையாது. பணம் கட்டி படி அந்த மாதிரி கிடையாது. ஆசிரியர் நினைச்சானா ஒரு மாணவனுக்கு தனிப்பட்ட சலுகை, தனிப்பட்ட விருப்பம், இதெல்லாம் தனித்தனி பண்ண முடியாது. இதுதான் ஆசிரியருக்கான மரியாதை இங்க. ஏன்னா இது செய்முறை மார்க்கம். அதனால வந்து இது எல்லாத்தையும் மாதிரி கணக்கிட முடியாது. நான் எத்தனையோ பேர்த்துக்கு இலவசமா சொல்லி கொடுத்துருக்கிறேன், காசு வாங்கிட்டு சொல்லி கொடுத்துருக்கேன், லட்சக்கணக்கில் வாங்கியிருக்கேன், ஐயாயிரம் டாலர் வாங்கியிருக்கேன், மூவாயிரம் டாலர் இருக்கேன், ஒரு ரூபாய்க்கு கூட சொல்லி கொடுத்துருக்கேன், அதுவும் இல்லாமல் கூட சொல்லியிருக்கேன். அதெல்லாம் வேற. ஆனா இருந்தாலும் அந்த கொடுமையான நிலை வருகின்ற பொழுது நம்ம பார்க்கின்ற பொழுது, ஏன்னா நம்ம இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை தான் முக்கியம். மரியாதை தான் இந்த இந்த மருத்துவத்துல முக்கியம். அதனால வந்து ஒரு ஒரு ஆசிரியருக்கும் மாணவருக்கும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் அதை யாரும் உள்ள குறுக்கிட முடியாது. ஆஹ் ஆக பாடத்திட்டம் என்பது குருகுல ஆசிரியருக்கும் அவருடைய ஒவ்வொரு மாணவருக்கும் ஏற்படும் தனிப்பட்ட உடன்படிக்கை. இந்த விஷயத்தில் அரசாங்கம் தலையிடக்கூடாது. மாணவன் விண்வெளியில் வாழக்கூடிய அளவிற்கு முன்னுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதோடு சமூகத்தில் ஒரு தேவை முடிந்து விடுகிறது. இந்த மாதிரி தான் அந்த காலத்துல இருந்து தட்சசீலம், நாலந்தா முதலிய இடங்களில் இத்தகைய பல்கலைக்கழகங்கள் இருந்தன. வெளிநாட்டார் பாரதத்திற்கு வந்து படித்தனர். இந்த பூனைக்கண் சித்தன் சொல்லுவாங்க, கண்ணு வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும் பூனைக்கண் சித்தன். அப்படி பார்த்தோன்னா வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் வந்து இங்கே படிச்சுட்டு போயிருக்கான். ஆக உண்மையான மெய்ஞான விஞ்ஞானத்தை திருத்தி வளர்க்கும் உலகம் சீரான வழியில் முன்னேற வேண்டும். நாட்டின் சட்டத்தை மதித்து வாழ்பவர்களை நாம் நல்ல குடிமகன் என்று போற்றினோம். பிறகு அவன் உலக குடிமகனாக, சிட்டிசன் ஆஃப் வேர்ல்டாக மாற வேண்டும் என்று விரும்பினோம். நம் தற்போதைய தேவை அண்டங்களை அனுசரித்து வாழ வேண்டிய குடிமகன், சிட்டிசன் ஆஃப் the universe. அந்த வழியில் படிப்பு முன்னேற வேண்டும். அதாவது நம்ம யூனிவர்ஸினுடைய விண்வெளி குடிமகனாக மாற வேண்டும். நாட்டு குடிமகன், உலக குடிமகன், கடைசியில விண்வெளி குடிமகனாக மாற வேண்டும். அதுக்கு தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தோட நோக்கமே பார்த்தீங்கன்னா, விண்வெளி முதல் தலைப்பே வந்து இந்த பின்னாடி அஞ்சு குறிப்பு இருக்கு. அதாவது விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பு தலையான கடமையாகும். இதுல அறிவியல் இருக்கு, இன்ஜினியரிங் இருக்குது, கட்டமைப்பு இருக்குது. நமக்கான கருவிகள் நாமளே கருவிகள், நமக்கான மிஷின், நமக்கான மின்சாரம் எல்லாம் நம்ம தயாரிச்சுக்கலாம். வெள்ளைக்காரன் நமக்கு தேவையே இல்லை. இந்த கலையை நிரூபிச்சிட்டோம்னா அவன் தானாவே மற்றதுக்கெல்லாம் வந்துடுவான். நீரை மின்சாரமாக கொண்டு வந்துடலாம், ஈர்ப்பு விசை மின்சாரம் எல்லாம் கண்டுபிடிச்சி வச்சாச்சு. எல்லாம் பேடன்ட் பெண்டிங்கில் இருக்கு. நாலு பேர் ஒழுங்கா சேர்த்தோம்னா பூமியிலையும் மின்சாரத்தை கொடுக்க முடியும், விண்வெளியிலும் மின்சாரத்தை கொடுக்க முடியும், வீடு கட்டி வாழ முடியும் அப்படிங்கிறதான். வாஸ்து சாஸ்திரமா விண்வெளியினுடைய சட்டங்களை அமைத்தது உலகத்துல முதல் முதல் வாஸ்து சாஸ்திரத்தை கண்டுபிடிச்சவருங்க தமிழர்கள் தான். மையன் தான் தமிழ் இருந்த நூல்களை ஆராய்ச்சி பண்ணி தொகுத்து கொடுத்தார். வாஸ்து சாஸ்திரம், அப்புறம் வந்து வானியல் சாஸ்திரம், அப்புறம் சாஸ்திரம்னா நூல்கள் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மந்திரம், சொல்லியல் கலை, இந்த மூணையும் தொகுத்து கொடுத்தவர் தான். அதில் பெரும்பாலும் நம்மளுடைய வெள்ளைக்காரனுடைய அந்த கொடுமையினால நம்ம அழிக்க பெரும்பாலும் அழிக்க அழிக்கப்பட்டு போச்சு. இப்ப மிச்சம் இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, இந்த நீர் மருத்துவம் மட்டும்தான். நல்ல வேலையாக அது திருக்குறள்ல இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வள்ளுவர் எழுதுனங்காட்டி ஆச்சு. பின்னாட வந்தவங்க பூரா தப்பு தப்பா பொருள் எழுதிட்டு போயிட்டாங்க. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணி அது நீர் மருத்துவம் தான் அப்படின்னு அவர் உறுதியா தன்னோட உடம்பை கரைச்சி காட்டினதுக்கு அப்புறம் நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் மருத்துவ ஆய்வுலாம் பண்ணாரு, பத்தாவது படத்துல இருக்கு. அது பின்னாடி ஒரு ஒரு முறையில் பேசுவார். அதனால ரொம்ப விடாமுயற்சியும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுக்கும் தன்மையும் அனுசரித்து போறது இப்படியெல்லாம் இருந்தா தான் இதை கற்றுக்கொள்ள முடியும் தவிர ஒரு நாளையில இதை கத்துக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதனாலதான் இதுல வந்து பல பேர் இதை தடுமாறுறாங்க. எனக்கு நல்லா புரியுது.
நாட்டின் சட்டத்தை மதித்து நடப்பவன் அப்படி பார்க்கணும். அதுக்கப்புறம் அவன் படிப்படியாக நாம் உலக குடிமகனாக மாற வேண்டும். அந்த அந்த வழியில் படிப்பு முன்னேற வேண்டும். வரிசை கிரமமாக உணவில்லாமல் வாழும் கலை என்ற யோக முறை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். ஈர்ப்பு விசை வந்து மின்சாரமாக மின்சாரமாக மாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். அப்புறம் வந்து நீர் உட்சுழற்சி இயந்திரம், தண்ணீரை மின்சாரமாக மாற்றுவதெல்லாம் எல்லாம் எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இதெல்லாம் பேடன்ஸ் பெண்டிங் இருக்கு. மனித சமுதாயத்திற்கு மற்ற கோள்களிலும் விண்வெளியிலும் குடியேறும் மக்கள் மட்டுமே எதிர்காலத்தின் தேவை. அதாவது மனிதன் பூமியில மட்டும் வாழ பிறந்தவன் அல்ல, மற்ற கோள்களிலும் வாழ பிறந்தவன். அங்கதான் அதனாலதான் இயற்கை வந்து நமக்கு வந்து ஒன்றாம் அறிவுல தொடங்கி இந்த ரெண்டு மூணு நாலு அஞ்சு இதெல்லாம் த கடந்து ஆறையும் கடந்து ஏழுல மாறுகின்ற பொழுது அவன் தாவரமாகவே மாறிவிடுகிறான். இதுதான் இயற்கைன்ற ரகசியம். அதனாலதான் பிறக்கும் பொழுது யாருக்குமே இனப்பெருக்கத்தை வச்சுக்கிட்டு உணவு பெருக்கத்தை பத்தி இயற்கை பண்ணாது. உணவு பெருக்கம் பண்றது இயற்கை நோக்கமே கிடையாது. விவசாயம் என்பது இயற்கையில கிடையவே கிடையாது, மரபணுவிலே கிடையாது. எதுல கிடையாது? விவசாயம் என்பது ஒரு தொழிலே தவிர அது வேணா செய்யலாம், வேண்டாம்னு விட்டுறலாம்.
மரபணு கிடையாது.
ஆனா இனப்பெருக்கம் எவனா செய்யாம இருக்கானா? சாமியார் கூட இனப்பெருக்கம் பண்ணிக்கிறான், போலி சாமியாருக்கு அத்தனை இனப்பெருக்கம் பண்ணிடுறான். ஏதோ ஒரு வகையில தூண்டப்பட்டு குழந்தை பெற்றுட்டு போயிடுறான். ஆக இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு இல்லையா? அப்ப விவசாயம் என்பது இயற்கையிலவே கிடையாது அப்படிங்கிற புரிஞ்சுக்க வேண்டும். அப்ப ஏன் இயற்கை கண்டு ஏன் விவசாயம் செய்தாங்கன்னா, இந்த பதினஞ்சு வயசு குழந்தை வரைக்கும் அந்த உணவு பாதையில் இருக்கிற விஷத்தை, இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துவதற்கும் உள்ளே இருக்கிற அந்த வாத பித்த விஷத்தை வந்து இழுத்துட்டு வந்து மலத்தின் வழியாக வெளியேற்ற வேண்டும் என்பதற்காகவும் பதினஞ்சு ஆண்டுக்கு அவன் இயற்கை உணவு கொடுத்து வளர்க்கணும். அந்த சுத்தப்படுத்தணும். வளர்க்கறதில் வேற பதினஞ்சு ஆண்டு அவன் உள் சுத்தம் செய்யணும். இன்னைக்கு உள் சுத்தம் செய்யாதனாலதான் மூணு வயசு குழந்தைக்கு சக்கரை நோய் வருது, அஞ்சு வயசு குழந்தைக்கு கண்ணுல புற்றுநோய் வருதுங்க. ரொம்ப கொடுமையா இருக்கு. ரெண்டாவது வந்து இப்ப என்ற வீதியிலிருந்து நாலு வீதி தள்ளி போனா ஒரு குழந்தை தலை வந்து பாத்தீங்கன்னா தலை வந்து இந்த பாத்தீங்கன்னா முக்கோண வடிவத்தில் இருக்குதுங்க. மேல அகலமாகவும் கீழே சுருக்கமாகவும் இருக்குது. பார்த்தா முக்கோண வடிவத்தில் தலை இருக்குது. என்னையா கொடுமையா இருக்குன்னு கேட்டா தலை வீங்குது. பூரா பால் குடிச்சு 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 சளி ஏறி மண்டையே வீங்கிடுது. மண்டை அகலமாகவும் இந்த இடத்துல அகலமாகவும் வேற வேற குறுகலாம் இருக்கு. பார்த்தா முக்கோண வடிவத்தில் இருக்குது. ரொம்ப கொடுமை. என்ன பண்றது அங்க? உங்களுக்கு என்ன யாரு போய் சொல்லுவாங்க? ரொம்ப கொடுமை. இந்த பால் பண்ற வேலை அவ்வளோ கொடூரம் பண்ணுதுங்க ஐயா. சரி, நாம் கீழ்கண்ட வகையில் நாம் முயற்சிக்கலாம். எப்படி முயற்சிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, இதோட நான் நிறைவு செய்ய போறேன். இதை பத்தி இருநூத்தி ஒன்னாம் பக்கத்துல இருக்குது. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்று வள்ளல் பெருமான் சொன்னார். அதுல பாத்தீங்கன்னா தனித்து செய்தல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் எழுந்தவுடன் காலை கடனை முடித்துவிட்டு ஒரு அச்சு வெல்லத்தை மென்று விழுங்கிய பின் தண்ணீர் குடிக்கவும். இது இரவில் தொண்டைக்கு கீழே படும் விஷத்தை வயிறு வயிறு வரை இறக்க சுத்தமாகும். அதாவது இரவெல்லாம் படுத்து தூங்குறோம் இல்லையா, அப்ப அந்த விஷம் வந்து படிச்சிருக்குங்க. அப்ப காலையில எழுந்திரிச்சு பல்லு விளக்குனதுக்கு அப்புறம் ஒரு அச்சு வெல்லம் ஒரு முப்பது கிராம் முப்பத்தஞ்சு கிராம் அச்சு வெல்லத்தை நல்லா மென்று சாப்பிடும் பொழுது அங்க இருக்க நாக்கு அப்புறம் உணவு குழாய் அப்படியே இழுத்துட்டு வந்து இரைப்பை வரைக்கும் அந்த விஷத்தை இழுத்துட்டு போயிடும். அப்ப இரைப்பை வரைக்கும் இறக்க உதவும். அப்புறம் இரைப்பைக்கு அப்புறம் சிறுகுடல் பெருங்குடல், அதுக்கப்புறம் அடுத்த உணவு. புரியுதுங்களா? இப்படி ஒரு அறிவியல் பூர்ணமா அறிவியல் முறையில் தான் உணவு சாப்பிடணும். இதெல்லாம் தெரியாம எதவோ அள்ளி போட்டுக்கிட்டு இந்த வெளிநாட்டு முண்டங்கள் மாதிரி பண்ற அட்டகாசம். நானும் அப்படி அட்டகாசம் பண்ண வந்தா ஒரு ந- ஒரு முப்பது வருஷம் முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. நல்ல வேலை நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இயற்கை உணவுக்கு மாறினங்காட்டி தப்பிச்சிட்டேன். இல்லைன்னா நான் இந்நேரம் உயிரோட இருந்திருக்க முடியாது. என்னால எல்லா நோய் எல்லா நோயும் வந்திருக்கும். பட்டினி இருக்கும் பொழுது உணவு பாதையில் படியும் விஷத்தை கீழே இறக்க சில பேரிச்சங்களை சாப்பிட்டு நீங்கள் வந்து தண்ணீர் குடித்துக் கொள்ளலாம். அப்ப மீண்டும் என்ன ஆகுதுன்னா அஹ் இரைப்பையிலிருந்து சிறுகுடலுக்கு போய் பெருங்குடலுக்கு போயிடும். அப்ப ரெண்டாவது பகுதி சுத்தமாகுது. முதல் பகுதி எது சுத்தமாகுது? உணவு பாதை, இரைப்பை. அப்புறம் அதுக்கப்புறம் இரைப்பையிலிருந்து சிறுகுடல் பெருங்குடல். அப்புறம் சாயங்காலம் என்ன பண்றான்? சுத்தமா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடுறான். இப்ப இந்த மூணு தடவை நம்ம சுத்தப்படுத்துறோம். இதைய இடையில நீரை மருந்தா இருந்துட்டே வரணும். இது எவ்வளவு ஒரு சிஸ்டம். அதனாலதான் வந்து டாக்டர் அர்னால்ட் சொன்னாரு, அதாவது சயின்டிபிக் மெத்தட் ஆஃப் அப்படின்னு சொல்றாரு. சயின்டிபிக் மெத்தட் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இவர் ஹெல்த்னு சொல்லுவார். அதாவது scientific method of eating your your way to ஹெல்த்னு எழுதுவார். இதுல தெளிவா எழுதியிருக்காரு. அதாவது இது- இதோட தமிழாக்கம் இருக்குது, வேணா உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன் பாருங்க. இருநூத்தி இருநூத்தி பத்து பக்கம் இருக்குது. இருநூத்தி பக்கமும் தமிழ்ல இருக்கு. அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி நான் வச்சு ஒரு ஒரு யாரோ ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாங்க, நான் பார்த்தேன். நான் அதை அப்படியே பார்க்கலாம். அதை தெளிவா சொல்றாரு. ஒரு அறிவுமே இல்லைங்கிறாரு. அஹ் ஐரோப்பிய நாட்டு மக்களுக்கு அறிவே இல்லாம உடல் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கானுங்க. இன்னும் அவங்க சந்தேகம் தீரல. புரோட்டீன் முக்கியமா அப்படின்னு ஏதோ முக்கியமான சந்தேகத்துல எழுதியிருக்காரு. நாங்களே எனக்கு ஒரு பக்கம் போட்டிருக்கேன் பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு பக்கம் இருபத்தி நாலாம் பக்கத்தை நான் எடுத்து தமிழ்ல மொழிபெயர்த்து போட்டிருக்கேன். அஹ் ஏற்கனவே தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு முழு புத்தகமே வந்துருச்சு, ரொம்ப நல்லது. அது இருக்கு, நீங்க வேணா படிச்சு பார்க்கலாம். அதுல பாத்தீங்கன்னா இன்னும் விஞ்ஞானம் எப்படி தடுமாறுது. விஞ்ஞானம் சொல்ல முடியாது, இந்த வெள்ளைக்காரன் பண்ற அட்டகாசத்தினாலதான் நம்ம அந்த மாவு கொழுப்பு புரதம்னு ஐயோ இந்த புரத பிரச்சனை தீராத பிரச்சனை. அவ்வளோ ஒரு குடும்பத்தை பத்தி எழுதியிருக்காரு அப்படி. சரி, குறைந்த உணவினால் மலச்சிக்கல் ஏற்படும். இதை சரி செய்ய இயற்கை இனிமா எடுத்துக்கொள்ளலாம். அல்லது பூச்சி மருந்துகள் அடிக்காத கீரைகளை வேக வைத்து கொஞ்சம் உப்பு போ- உப்பும் அவலும் சேர்த்து பிசைந்து உண்டு மலச்சிக்கலை போக்கிக் கொள்ளலாம். அதாவது இயற்கை இனிமா எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நீங்க இந்த பேரிச்சம்பழம் தண்ணீர் இதுவே போதுமானது. ஏற்கனவே மூணு மாசம் நாலு மாசம் பயிற்சி பண்ணியிருக்கிறவங்க ஒழுங்கா மருத்துவ ஆய்வு பண்ணிட்டு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அடிக்கடி ஆசிரியர்களோட காத்து கேட்டுட்டு தொடர்பு வச்சுக்கிட்டு இந்த மருத்துவ ஆய்வு பண்ண அதுக்குள்ள செலவு பண்ணணும். ஆரம்பத்துல செலவு பண்ணி பழகிருங்க. ஒரு வருஷத்துக்குள்ள நான் ரெண்டு மூணு மருத்துவ ஆய்வு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். ஏன்னா அறிவியல் சோதனை பண்ணாம குருட்டு மண்டமா யாரும் செய்யாதீங்க, மாட்டிக்காதீங்க.
ஆஹ் உடல் இளைத்து கொண்டே வரும், உள்ளே சேர்ந்த விஷங்கள் வெளியேறும். ஏற்கனவே இயற்கை உணவு அரைங்குறை இருந்தவர்கள் உடம்பு இளைக்காது. தெரியாதனமா தேங்காய் பழத்துக்கு போறது, அப்புறம் காய்கறிக்கு போறது, ஜூஸை குடி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொழுப்பெல்லாம் கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீர் பயிற்சி பண்ணீங்கன்னா அது க- கரையவே கரையாது. அந்த உடம்பு நரம்பு மாதிரி ஆயிரும், வஜ்ரமா இருக்கும். நமக்கு அறிவு தான் முக்கியம். ஆஹ் நமக்கு வந்து அறிவு பலம் தான் முக்கியம். அறிவு பலமும் ஆரோக்கிய பலம் தான் முக்கியமே தவிர உடல் பலம் கிடையாது. பிறக்கும் பொழுது நமக்கு உடல் பலம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. பிறக்கும் பொழுது நமக்கு என்ன பலம் கிடையாது?
போல இல்ல.
உடல் பலமே கிடையாது. என்னது?
உடல் பலம் கிடையாது.
இதை தப்பா சொல்லி கொடுக்குறானுங்க எல்லா முண்டங்களும், தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறானுங்க எல்லாருமே. அதை நான் பாக்குறேன். அதெல்லாம் நானே கடுமையான வேலை செய்ய நாளைக்கு கூட ஆஹ், காட்டுக்கு போய் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கிறேன். ஆஹ், ஒரு ஏழு மணிக்கு போனோம்னா மணி நாலு மணிக்கு வந்துருவேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி காலையில் ஆறு ஆறரைக்கு கிளம்பலான்னு இருக்கிறேன். நாளைக்கு கூட வகுப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தால் முடிச்சு நான் அங்கே காட்டில் எடுத்த காட்டில் வந்து அலைவரிசை எடுத்து நான் பேசுகிறேன். இல்லாட்டினா சாயங்காலம் நாலு மணி அஞ்சு மணி ஆ, நாலுக்கு எட்டுக்கு நடத்திடலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ம், அங்கே பார்க்கலான்னு இருக்கிறேன். ஆஹ் எ எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அஹ், யோசிக்க வேண்டிய சமாச்சாரம் இருக்குது, விட முடியாது. ஏன்னா இது இனி இனி யாரும் கிடையாதுங்க இதை பத்தி பேசுறதுக்கு யாருமே. நான் இருபத்தஞ்சு ரூபாய் பேசியிருக்கேன், ஒருத்தர் கூட எனக்கு போட்டியாகவோ அது ஒருத்தர் கூட இந்த பாடத்தை படிச்சு ஒருத்தங்க கூட பேச மாட்டேங்கிற. ஒரு யூடியூப்ல ஆஹ், எங்கிட்ட படிச்சுட்டு போனா ஏதோ உளறானே தவிர புத்தகத்தை காட்டி பேசி ஒரு நான் கூட நாலாயிரத்தி அறநூறு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ தினம் ஏ- அஞ்சு வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன். ஏறிட்டே இருக்கு, எக்கச்சக்கமா பாக்குறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மண்டையில குழப்பம் இருக்குது. வாத்தியாரை சந்திச்சு நேர்ல கேட்கணும் அல்லது தொடர்பு பண்ணி கேட்கணும், அவங்க கேட்கற கேட்கறத கொடுக்கணும், ஒரு எண்ணம் வரமாட்டேங்குது. என்னமோ பெருசா என்னமோ இது ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறாங்க. படிச்சு பார்த்தா இது என்ன, எவ்வளவு போடுறேன் பாக்குறாங்க, ஆச்சரியமா இருக்குது. பார்த்துட்டு அப்படியே இந்த ஆடு திருடன திருட மாதிரி, என்ன ஆடு திருடன திருட மாதிரி அப்படியே திருடனுக்கு தேள் கொட்டுற மாதிரி முழு முழு திரு திரு முழிச்சுக்கிட்டு பேசாம உட்காந்துருக்குது. கண்டபடி போய் வாழ்க்கையை வாழ்றாங்களே தவிர இது என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு அவ்வளவு தடை. அதான் இந்த மனம், அந்த பிசாசு சாதாரண விஷயம் அல்ல. நீங்க மனதை வந்து சுத்தப்படுத்துக்கு திருப்புறீங்க பாருங்க. ஏன்னா நீங்க அந்த திருப்புற ஒரு தடவை திருப்பிட்டீங்கன்னா அப்புறம் திரும்பி கீழே போகாது. அப்புறம் தொடர்ந்து நீங்க ஆசிரியரோட பேசிட்டே இருந்தீங்கன்னா அது கரெக்டா வந்துடும். உடல் இழுத்து கொண்டே வரும், உள்ளே சேர்ந்த விஷயங்கள் வெளியேறும். உடலில் ஆரோக்கியம் உடலின் பலத்தை காட்டிலும் அவசியமானது என்பதை யாவரும் உணர வேண்டும். திருப்பி அங்க வர்றாரு. அதாவது ஆரோக்கியம் என்பது ஆரோக்கியம் உடலின் பலத்தை விட அவசியமானது என்று உணர வேண்டும். வரிசை கிரமமாக நீர் உணவுக்கும் காற்று உணவுக்கும் மறுபடியும் இதுவே அருட்பிரகாச வள்ளலார் கூறிய அச- மரணமுள்ள பெருவாழ்வாகும். அதாவது வரிசை கிரமமாக நீர் உணவுக்கும் காற்று உணவுக்கும் மாற முடியும். இதுவே அருட்பிரகாச, அதாவது முதல் நீர் உணவுக்கு வரணும், அப்புறம் காற்று உணவுக்கு வரணும். இதுதான் ஆஹ், வள்ளலார் சொல்லி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வள்ளலார் இப்படியெல்லாம் சொல்லி இருக்கலாம், நாம நேர்ல பார்க்கல. இப்படியெல்லாம் இப்படித்தான் வந்திருக்கோம். இப்ப எப்படி வந்திருப்பாரு அவரு?
அவர் குண்டா குண்டாவா உணவு சாப்பிட்டா அவரு குண்டா குண்டா அவர் வந்து இங்க அறிவு சார் ஞான சபைன்னு தனியா ஒண்ணு வச்சாரு, உணவு சாலைன்னு தனியா ஒண்ணு வச்சாரு. ரெண்டையும் மட்டும் அவர் குழப்பவே இல்லை. என்னமோ அவர் இங்க அறிவு அறிவு திருக்கோயில் அறிவை ஞானத்தின் வழியாக போலான்னு முயற்சி பண்ணி அப்படித்தான் போயிருக்காரு. இது சாப்பாட்டு மார்க்கத்தை விட்டுட்டு போயிட்டாரு. இது வேற அது வேற. அன்னைக்கு போட்டு எல்லாம் குழப்பிட்டாங்க. அப்படித்தான் கேசவன்.
ஆ. குழப்பி விட்டாங்க.
அவருக்கே ஞான அஹ், அறிவாளிகளுக்குன்னு தனியா உணவை எழுதியிருக்காரு. அறிவாளிகளுக்கென்று தனி உணவை பத்தி பேசியிருக்காரு. அது இருந்தாலும் அது யாரு என்னன்னு அது பெரிய தீவிர ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. பண்றவன் பூரா அஹ், அவர் ஒரு ஒரு கடவுள் மார்க்க மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அப்படி இருக்க முடியாது. அது ஒரு அறிவு மார்க்கமா கொண்டு போறது நல்லா இருக்கும். இன்னும் அது பஜனை மார்க்கமா கொண்டு போயிட்டாங்க. அப்படித்தானே? பஜனை பா பஜனை மார்க்கமா போயிடுது. அதாவது என்னமோ அவருக்கு மட்டும்தான் அறிவு இருக்கிற மாதிரி மற்றவனுக்கு அறிவு இல்லாதங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு அப்படிலாம் இருக்கவே முடியாது. எப்பொருள் யார் யாரவை கேட்பினும் அப்பொருள் to grasp the truth from everywhere from everyone is wisdom ஃபேர்னு சொல்லுவார். ஆக நம்ம யாருக்கு யார் சொல்றதும் கேட்கணும். அது வள்ளலார் சொன்னாலும் கேட்கணும், வள்ளுவர் சொன்னாலும் கேட்கணும், அஹ் கேசவன் சொன்னாலும் கேட்கணும், ஸ்வீடன் குமார் சொன்னாலும் கேட்கணும். யார் சொன்னதே என்ன உண்மை இருக்கான்னு பார்க்கணும். அந்த அறிவு நமக்கு ரொம்ப குறைஞ்சு போச்சு. சரி, இந்த திருக்குறளோடு ஒப்பிட்டு புரிவாயில் ஐந்தவித்தான் பொய்யர் ஒடுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அந்த புரிவாயில கட்டுப்படுத்தினா தான் நீங்க அந்த நெறில் நின்றா தான் நீங்க நீண்டு வாழ முடியும். சும்மா கண்டபடி தின்னு போட்டு அஹ், அஹ், அப்புறம் நோய் வந்து சாகிறது எப்படி அறிவுன்னு சொல்ல முடியும்? சரியா? ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். மனுஷன் ம- எட்டு இருபத்தொன்பது இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு. நேரம் அவ்வளோதான். என்ன வெளிநாட்டு நேரம், நேரம் அதிகமாக எடுத்துக்கொள்ள முடியாது. தினம் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பேச முடியாது. சந்தேகம் இருந்து அடுத்தடுத்த பாடத்தில் கேட்டே வாங்க. புதுசாக சேர்றவங்க ரெண்டு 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 ஒருத்தர் சேரேன்னு இருக்காங்க ரெண்டு ஒரு நாளில், அவங்களுக்கும் பாடம் எடுக்கணும். எல்லாரும் வந்து ப- பழையபடி பழையபடி பழைய பாடத்தை படித்து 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 கூட கூட நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யணும். சரிங்களா? மீண்டும் வந்து நாம் நாளை காலையில் நாலரை மணிக்கு சந்திப்போம். நன்றி, அஹ் வணக்கம்.
வணக்கம்யா.
வணக்கம்.